காலம் காலமாக பல படைப்பாளிகளும் தலைவர்களும் இங்கு தோன்றி அவர்கள் வழியில் அவரவர்க்கு தெரிந்ததை அவரவர் காலத்திற்கேற்ப சொல்லிச் சென்றிருக்கின்றனர். அவர்களின் நோக்கங்களை குறைந்து குறைத்து மதிப்பிட முடியாது. அவர்களை சந்தேகிப்பது என்பது நம்மை நாமே சந்தேகிப்பது போலத்தான். சிலர் மட்டும் பிறர் உறும் துன்பங்களை தாமே படுவதாக உணரும் உள்ளுணர்வுடன் பிறந்து விடுவது உண்மைதான். அவர்கள் தாம் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நிம்மதி அடைந்து விடாமல் ஒவ்வொரு மனிதரும் ஒட்டுமொத்த மனித சமூகமும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி ஏன் இல்லை என்பதற்கான காரணம் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். அதை போக்க தம்மாலான பெரும் முயற்சிகளை தொடர்ந்து தொடர்ந்து செய்கிறார்கள். அவர்களின் ஒரே ஆசை அந்த மாற்றம் நிகழ வேண்டும் என்பதுதான். அதற்காக தமது எதையும் இழக்க தயாராகி தயாராகி விடுகிறார்கள். அவர்களை புரிந்து கொண்ட பலரும் அவரோடு உடன் நிற்கிறார்கள். ஆயுள் வரை ஆத்மார்த்தமாய் போராடுகிறார்கள். அவர்களுக்கு தமக்கு கிடைக்க போகும் பெயர், புகழ் மற்றும் சரித்திரம், தமக்கு அளிக்கப் போகும் சிம்மாசனம் போன்ற எதுவுமே பொருட்டல்ல. அவர்களால் வாழ முடிந்த வாழ்க்கை அது, அவ்வளவுதான். ஆனால் அதன் பின் வருபவர்களின் கையில் அவர்கள் ஒரு வியாபார பொருளாக மாறிவிடக்கூடிய ஆபத்து ஏற்பட்டு விடுகிறது. அவர்கள் சொன்னதும் செய்ததும் சரி என்றும் சரியில்லை என்றும் லாவணி பாடி கூட்டம் கூட்டி எந்நேரமும் கூச்சல் போடு போடுபவர்களுக்கு வியாபாரம் தவிர வேறு எந்த நோக்கமும் இருப்பதில்லை. அந்தந்த காலகட்டத்தோடு அந்தந்த தலைவர்களை விடுவியுங்கள். அவர்கள் விரும்பியதும் அதுவாகத்தான் இருக்கும். அதனால்தான் அவர்கள் தலைவர்கள் வித்தியாசமானவர்கள். எத்தனை காலத்துக்கு அறத்த பழசான விஷயங்களை நியாயப்படுத்தவும் தவறு என்று நிரூபிக்கவும் அதனை சுற்றி கும்மி அடித்துக் கொண்டே இருப்பீர்கள்? மனித வாழ்வை அடுத்தடுத்த பரிமாணத்திற்கு கொண்டு செல்லும் முயற்சிகள் செய்யாமல் மிருகங்களை விட மோசமாக வாழ்ந்து கொண்டு மேலுக்கு எந்நேரமும் நியாயம் பேசி என்ன பயன்? வெகு நாளாக சொல்ல நினைத்து கொண்ட விஷயத்தை இப்போது சொல்ல போகிறேன். நாம் எல்லோரும் தலைவர்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு அவர்கள் வலியுறுத்திய நல்ல கொள்கைகளை செயல்படுத்த ஆர்வம் காட்ட வேண்டும். அப்படி இல்லாமல் அவர்களைத்தான் கொண்டாடுவோம் என்று அந்த தலைவர்களை பற்றி நன்றாக அறிந்தவர்கள் சொல்வார்களானால் அவர்கள் அந்த தலைவர்களின் சிந்தனைகளை கொச்சைப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்றுதான் அர்த்தம். தனது வாழ்நாள் முழுக்க சாதிகள் ஒழிய வேண்டும் என்று தொண்டை வரல கத்தி கைவலிக்க எழுதி தீர்த்த ஒரு தலைவனுக்கு நாம் செய்கின்ற மரியாதை சாதி ஒழிப்பதற்கான செயல்களை முழு முனைப்போடு செய்து அதில் வெற்றி பெறுவதற்கு வெற்றி பெறுவதுதானே தவிர அதில் தோற்றுப்போன நமது கையாலாகாத்தனத்தை மறைக்க அவருக்கு நினைவு சின்னங்கள் அமைத்து ஆராதிப்பது அல்ல. அப்படி செய்தால் அவரை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். அவருக்கு தனது கொள்கை பிடிப்பை விட தனது பெயரை நிலைநாட்டும் சுயநல ஆர்வம்தான் இருந்தது என்று அவர் பற்றி தவறாக ஸ்தாபிக்க முயற் முற்படுகிறீர்கள் இல்லையா? உங்கள் செயல் உங்களையும் அறியாமல் அவருக்கு செய்யும் இழிவாக மாறிவிடுகிறது. யோசிக்க வேண்டுகிறேன். வரலாறு முழுக்க அந்தந்த காலகட்டங்களுக்கான தலைவர்கள் தோன்றி அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப கொள்கைகள் வழங்குகிறார்கள். அவர்களின் சமூக அக்கறையும் மனிதாபிமானமும் கூடுதல் சொரணையும் சரியில்லாத இந்த வாழ்முறையும் அவர்களை அப்படி சிந்திக்க தூண்டுகிறது. அவர்களுடைய எல்லா கருத்துக்களும் காலம் கடந்தும் நிற்க வேண்டும், காலம் கடந்தும் ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அடுத்து வருகின்ற மா மனிதர்கள் அந்த காலகட்டத்திற்காக சிந்திப்பார்கள், கொள்கை வகுப்பார்கள், செயல்படுவார்கள். எனவே தலைவர்களை அல்ல, அவர்களுடைய கருத்துக்களை நிலைநிறுத்தும் முயற்சியில் ஈடுபடுவதுதான் உண்மையாக அவர்களை நேசிக்கிறவர்களுடைய செயலாக இருக்க வேண்டும். தலைவர்களின் அவர்களின் கொள்கைகளை வைத்து பிழைப்பு அரசியல் செய்யும் வியாபாரிகளுக்கு இந்த உண்மை புரியாது. புரிந்தாலும் புரியாத மாதிரியே இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.